எல்லாருக்கும் வணக்கங்க. அரவக்குறிச்சியில் மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு இப்போ தான் கரூருக்கு வீட்டுக்கு வர்றேங்க. ரொம்ப நிறைவாக இருந்துச்சு கோவில் கும்பாபிஷேக விழா. ரொம்ப சிறப்பான முறையில் நிறைய பேர் வந்து நன்கொடைகள்லாம் எல்லாருமே தானே முன் வந்து இந்த கோவிலுக்கு வழங்கினதாக கேள்விப்பட்டேங்க. யார்கிட்டையுமே கோவிலுக்கு நன்கொடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழுவில் இருக்கவங்க யார்கிட்டையுமே போய் கேட்கலங்க. எல்லா நிதியுமே மாரியம்மனுக்கு வந்து தானாக வந்து சேர்ந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சுங்க. அதுவே வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். இது அரவக்குறிச்சிக்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம்னு சொல்லலாம். இந்த கோவில் ஒருங்கிணைப்பு குழுவில் இருந்தவங்க அவ்வளோ பேருமே வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீடு கட்டினா எப்படி முன்னாடி நின்று செய்வாங்களோ அதுக்கு மேலே ஒரு பங்கு போய் தான் அங்கே பண்ணாங்கன்னு சொல்லணும். எல்லாருமே எனக்கு உறவினர்கள் தான், நட்புகள் தான். அதனால யார் பேரையும் என்னால் வந்து தனிப்பட்ட முறையில் மென்ஷன் பண்ண முடியல, ஏதாவது பேர் விட்டு போயிருமேன்னு. அவ்வளோ பேருக்கும் இந்த நேரத்தில் Sarasus Samayal சார்பாக பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுட்டு வீடியோ ஆரம்பிக்கிறேங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு இந்த கும்பாபிஷேக விழா ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் முஸ்லீம்ஸும் கலந்துதான் இருக்காங்க. இந்து முஸ்லீம் சரிபாதி தான். அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி அப்படின்னாவே நிறைய பேர் முஸ்லீம்ஸ் இருக்காங்க, இந்துக்களும் இருக்காங்க. நிறைய முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து லேடிஸ் எல்லாமே வந்து நன்கொடை வாங்கிட்டு வந்தாவும் எனக்கு வந்து எங்கள் அக்கா பையன் தெரிவிச்சாங்க. அப்புறம் அந்த சாப்பாட்டு கூடம் அமைச்சிருக்காங்க பாருங்க, அதையெல்லாம் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அந்த சாப்பாட்டு கூடம் அமைச்சிருக்கிற இடமே வந்து வகுப்பு வாரியத்தை, அதாவது பள்ளிவாசலுக்கு சேர்ந்ததுதான் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, எவ்வளோ மனசோட முன் வந்து அந்த இடத்த வந்து மாரியம்மன் கோவில் அன்னதானத்துக்காக கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல சிறப்பாக ஷெட்டு போட்டு ரொம்ப நல்லா 3 நாள் அங்கே வந்து அன்னதானம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சுங்க. ரொம்ப சிறப்பான முறையில் சாப்பாடுலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு எல்லாருக்கும் தீர்த்தம் வர்ற மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு ஐயர் வந்து மேலேருந்தே குடத்துல கொண்டு வந்து மாவிலையிலேயே எல்லாருக்கும் இறைச்சாங்க. நல்லா திருப்தியாக கும்பாபிஷேகம் பார்த்துட்டு இப்போ வீடு வந்து சேர்ந்தாச்சுங்க. இன்னைக்கு இந்த கும்பாபிஷேகம் விழா, அதாவது எங்கள் ஊர் பிறந்த ஊர் இல்லைங்களா, அந்த பாசம் விட மாட்டேங்குது. எங்கள் ஊர் கும்பாபிஷேக விழாவை நீங்களும் பாருங்க, உங்கள் பார்வைக்கு படைக்கிறேன்.
கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இருந்தே சிறப்பான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு கிடைச்ச ஒரு சில கிளிப்பிங்ஸு இன்றைக்கி வீடியோ கொடுக்குறேங்க. ஃபஸ்ட்டு கலச பூஜையில் ஆரம்பித்து கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்குமே நம்ம பார்க்கலாம்.
நைட்டு யாகசாலை பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நம்மளும் யாகசாலை பூஜைக்கு நைட்டு போயிருந்தோங்க. யாகசாலை அமைச்சிருந்த இடம், அமைச்சிருந்த விதம், அவங்க பண்ணுற பூஜைகள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. பொதுமக்கள் எல்லாரும் வந்து ரொம்ப ஆவலோட அம்மனுக்கு யாகசாலை பூஜை நடந்ததை பார்த்துட்டு இருந்தாங்க. யாகசாலை நடுநாயகமாக சுவாமி அலங்காரம் பண்ணி பூஜைகள் சிறப்பாக நடந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ அதையுமே நம்ம பார்த்துடலாம். யாகசாலை பூஜை ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அன்னதானம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. பூஜை பார்க்குறவங்க பார்க்குறாங்க, சாப்பிட்டுட்டு போய் மறுபடியும் பார்க்குறவங்களும் பார்க்கலாம். அதனால் வந்து இங்கே அன்னதான கூடத்துக்கு இப்போ நம்மளுமே வந்துட்டோங்க. அன்னதான கூடத்தில் வந்து ரொம்ப சிறப்பான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. பாக்கு மட்டை தட்டு தான் எல்லாத்துக்கும் வழங்கப்பட்டுச்சுங்க. அப்புறம் அவங்க அமைச்சிருந்த கவுண்ட்ரு எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. பரிமாறுறதும் அப்படி தான், ரொம்ப முறையாக எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஸ்வீட் ஒன்று வச்சாங்க. முட்டைக்கோஸ் பொரியல் இருந்துச்சுங்க. அப்புறம் சாப்பாடு தான் நைட்டு வந்து சாப்பாடு, காலையிலையுமே வந்து சாப்பாடு தான். சாதம், சாம்பார், ரசம் இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, நிறைவாக இருந்துச்சு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இந்த மாதிரி கும்பாபிஷேக விழாவில் பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப திருப்தியான மாரியம்மன் அன்னதானம் சாப்பிட்டுட்டு எல்லாரையும் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம கோவிலுக்கும் போனோங்க. அன்னதான கூடம் அமைச்சிருந்த இடத்தையுமே காட்டுறேன் பாருங்கள். அப்படியே அவ்வளோ பெரிய இடங்க. மேலையெல்லாம் வந்து ஷெட்டு நீட்டாக போட்டு லைட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கொடுத்து கீழே வந்து கார்பெட்லாம் விரித்து அதுக்கு வந்து பாதுகாவலர்கள் போலீஸ்லாம் எல்லாருமே அங்கங்கே மக்களை வந்து வரிசைப்படுத்தி நிற்க வச்சு இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. வயிறும் மனசும் நிறைஞ்ச திருப்தியோட அன்னதான கூடத்துலேருந்து வெளியில் வந்தோங்க. அங்கே வந்து கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாயிருந்துச்சு. கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து ஆன்மீகம் கலந்த மாதிரி தான் இருந்தது. முதல் நிகழ்ச்சி குழந்தைங்களோட welcome டான்ஸோடு ஆரம்பிச்சுதுங்க. இந்த திடலில் தான் வருஷ வருஷம் மாரியம்மன் திருவிழாவப்ப ஆடல் பாடல் நிகழ்ச்சி, ஆர்கெஸ்ட்ரா இந்த மாதிரி எல்லாமே இங்கே நடக்குங்க. பொதுமக்கள் இந்த மாதிரி தான் கலந்துக்கிட்டு எல்லோரும் வேடிக்கை பார்ப்போம்.
கோவிலுக்கு நன்கொடைகள் கொடுக்குறவங்களும் கோவில் முன்னாடி அமைச்சிருந்த இந்த இடத்துல கொண்டு வந்து எல்லாருமே கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கோவில் நுழைவு வாயிலில் இருக்கோங்க. முகப்பில் தான் இருக்கோம். இப்போ கோவில் உள்ளே போகிறோம். கோவிலில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, முந்தி வந்து சுற்றுமதில் இல்லாமல் இருந்துச்சுங்க. இப்போ வந்து சுற்றுச்சுவர் எல்லாமே எடுத்து ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் மாரியம்மன் கோவில் அமைச்சிருந்தாங்க. கோவில் பணி நடக்கும்போது நான் இடையில கூட போகலைங்க. இந்த மாதிரி சுற்றுமதில் அமைச்சு மாரியம்மன் கோவிலை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சுங்க. முதல்ல மாரியம்மன் கோவில் வந்து திறந்த வெளியில் தான் இருந்தது. இப்போ பாருங்கள், சுற்றுச்சுவர் காம்பவுண்டெல்லாம் எழுப்பி பார்க்குறதுக்கே ரொம்ப அம்சமாக நல்லா இருந்துச்சுங்க. மாரியம்மன் கோயிலே ரொம்ப ஜெகஜோதியாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம கோவில் பின்புற கோபுரத்துக்கிட்ட தான் இருக்கோங்க. இந்த கோபுரத்துலேருந்து அப்படியே கிழக்கு பக்கமாக திரும்பினா அப்படியே கோவில் நுழைவு வாயிலுக்கு போயிடலாம். இப்போ இந்த இடத்துல மேலே தீர்த்தம் விடுறதுக்காக படிகள்லாம் ரொம்ப சிறப்பான முறையில் அமைச்சிருந்தாங்க. மறுநாள் காலை கும்பாபிஷேகத்துக்கு எல்லாமே சிறப்பான ஏற்பாடுகள் செஞ்சுருந்தாங்க. அங்கே நடக்கிற ஒவ்வொரு கால யாக பூஜைக்கும் சிறப்பாக யாகசாலை பொருட்கள் எல்லாமே நேர்த்தியாக எடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ பாருங்கள், யாகசாலை பூஜைக்காக எல்லாமே வந்து தட்டில் நிறைவாக எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்த கால யாகசாலை பூஜைக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ அங்கே வச்சுருந்த யாகசாலை பொருட்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து முறையாக தீபாராதனை எல்லாமே காட்டி அதுக்கப்புறமா தான் இதை வந்து யாகசாலைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கேருந்த பொதுமக்கள் எல்லாருமே இப்போ இந்த தட்டை எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த வகையில் நமக்குமே அந்த பாக்கியம் கிடச்சிது. எல்லாருமே ஆளுக்கு ஒரு தட்டாக எடுத்துகிட்டு இப்போ யாகசாலைக்கு போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி தட்டை கைகளில் வாங்கின உடனே மங்களவாத்தியம் முன்னாடி போக, தீபாரதனையும் போக, பின்னாடி பெண்கள் ஆண்கள் எல்லாருமே இப்போ யாகசாலை தட்டோட வலம் வந்துட்டுருக்கோங்க. யாகசாலை பொருட்கள் இருந்த இடத்துலேருந்து முறையாக கோவிலை சுற்றி வந்து அதுக்கப்புறமா தான் யாகசாலைக்கு பொருட்கள் கொண்டுட்டு போயிட்டுருக்கோங்க. யாகசாலைக்கு பூஜை பொருட்கள் போகிறதையும் அங்கேருந்து முளைப்பாரி எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்க்கலாங்க.
நந்தி நாமம் நம சிவாய எனும் சந்தையார் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் பூவார் மலர் கொண்டு பூவார் மலர் கொண்டு அடியார் தோழுவார் புகழ்வார் வானோர்கள். பூவார் மலர் கொண்டு அடியார் மாமழை நின்று வந்து அணையும்
யாகசாலை பூஜை இந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக நடந்துச்சுங்க. அந்த யாகசாலை பூஜைக்கு நுழைவு வாயிலில் வந்து இந்த மாதிரி முளைப்பாரி ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. இப்போ நம்ம காலையில் கும்பாபிஷேக விழாவை பார்க்கலாங்க. காலையில் 9 மணிக்கு மேலே 10:30க்குள்ளே தான் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுனால எல்லோரும் வர்றவங்க சாப்பாட்டு கூடத்துக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கும்பாபிஷேக நிகழ்வுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுங்க. பாருங்கள், கவுண்டரெல்லாம் வந்து எவ்வளோ நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இதையெல்லாம் என்னால் இரவு எடுக்க முடியல. காலையில் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டால் மாதிரியே போட்டுட்டாங்க. அந்தந்த ஸ்டாலில் அந்தந்த ஸ்டாலில் போய் நின்று எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு வர்ற மாதிரி, சாப்பிட்டுட்டு திருப்பி வர்ற இடத்துலையும் பார்த்திங்கன்னா நல்ல பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. அங்கே இருந்த பெண் காவல் அதிகாரிகள், ஆண் அதிகாரிகள் எல்லாருமே வந்து அவங்கவுங்க பணியை வந்து ரொம்ப செவ்வனே செஞ்சிட்ருந்தாங்க. அன்னதான கூடத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழி, திருப்பி வர்றதுக்கு ஒரு வழி, இந்த மாதிரி முறையாக அமைக்கப்பட்டிருந்துச்சுங்க. இப்போ நம்ம அன்னதான கூடத்துலேருந்து கோவில் வளாகத்துக்கு வந்துட்டோம். காலையிலேயும் அன்னதானம் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சுங்க. நல்ல சாப்பாடெல்லாம் நிறைவாக இருந்துச்சுங்க. கும்பாபிஷேகம் பார்க்குறதுக்கு வசதியாக எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி மேலேயும் வந்து கலசம் எல்லாமே இப்போ தயார் நிலையில் இருக்குங்க. இந்த கோபுரத்துக்கு தெற்கு பக்கத்தில் இந்த ஷெட்டில் வந்து சேர்லாம் போட்டிருந்தாங்க. நிற்க முடியாதவங்க எல்லாருமே வந்து உட்காந்துட்டு பார்க்குற மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அங்கே ஒரு குழந்தை வந்து அம்மன் வேஷம் போட்டு இந்த மாதிரி வேல் வச்சுட்டு ரொம்ப அழகாக வந்திருந்தாங்க. அவங்களையும் நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டோம். கோவிலுக்கு தென்புறம் நான் அமர்ந்திருந்ததால் இந்த இடத்துலேருந்து என்னால் என்ன முடியுமோ அதை மட்டுமே வீடியோ எடுக்க முடிஞ்சுதுங்க. கோவிலை சுற்றிலும் பயங்கரமான கூட்டம் இருந்தது அப்படிங்கிறதையும் நான் கேள்விப்பட்டேன். அந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது இருக்கிற நிகழ்வில் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமே நமக்கு தெரியும். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை பார்க்க வந்திருந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. கோணம்பட்டி ஆதீனம் ஐயா தலைமையில் தான் யாகசாலை பூஜையும் நடந்துச்சுங்க. இப்போ கும்பாபிஷேகத்துக்கும் அவங்க தான் முன்னிலை வகிக்கிறாங்க. காண கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இங்கே பாருங்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்குறதுக்காக எல்லாரும் ஆவலோடு நின்றுட்டுருக்காங்க. இப்போ வந்து கலச கும்பங்களில் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு இப்போ கும்பாபிஷேக விழா நிறைவாக நடந்துகிட்ருக்குதுங்க. ஒரு கும்பாபிஷேகம் பார்க்குறது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ நீங்களும் கலச கும்பங்களில் இந்த தீர்த்தங்கள் விடுறத நீங்களும் எல்லாருமே கண்டுகளிக்கலாங்க.
இந்த மாதிரி தாங்க அரவக்குறிச்சி மாரியம்மன் kovil kumbabishekam ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அதுலேயும் இந்த தூய்மை பணியில் ஈடுபட்டவங்க எல்லாத்தையும் வந்து கௌரவிச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. இது எல்லாம் பார்த்துட்டு கடந்து வந்தப்போ நம்ம வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருந்த சரசு அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தாங்க. நம்மளை அவங்க கவனிக்கலை. நம்ம அவங்கள கவனித்து அவங்கள பார்த்து பேசிகிட்டு வந்தோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்ல ஒரு மாரியம்மன் kovil கும்பாபிஷேகம் பார்த்த திருப்தியில் இப்போ கிளம்பிட்டோங்க. அந்த கூட்டத்தை எல்லாம் கடந்து வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதமாச்சு. அந்தளவுக்கு கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்துச்சுங்க. பழைய உறவுகள், நட்புகள், பொன்னம்மக்கா, ராதிகா இந்த மாதிரி எல்லார் கூடயும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அங்கே நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருந்து நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு கூட புகைப்படம் எடுக்க விருப்பப்பட்டாங்க. நம்மளும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. மெயின் ரோட்டில் வந்து நின்று திரும்பி பார்க்குறோம். நுழைவாயில் வந்து ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க.
அரவக்குறிச்சி மாரியம்மன் kovil கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் வீடியோ கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க.
கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் 48 நாள் பூஜையிலேயும் வந்து அம்மன் இப்போ ஜொலிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியாங்க. அதாவது பக்கத்து கிராமத்துலேயும் சரி, அரவக்குறிச்சி மக்களும் சரி, எல்லோரும் ஒன்று சேர்ந்து முறையாக பிரித்து இந்த 48 நாள் மண்டல பூஜையை சிறப்பாக நடத்திட்டு வர்றாங்க. நடத்துகிறவங்களையும் கோவில் குழு வந்து இந்த மாதிரி மரியாதை செய்கிறாங்க. ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அரவக்குறிச்சி மாரியம்மன் கோவில் இன்றைக்கி இந்த அளவுக்கு பிரபலமாக, இந்த அளவுக்கு பிரமிக்க வைக்கிற அளவுக்கு எழுப்பியிருக்காங்க அப்படின்னா அவ்வளோ பேருடைய கூட்டு முயற்சிங்க. அதாவது அரவக்குறிச்சியில் இருக்க நல்ல உள்ளங்கள், சுற்று வட்டார கிராமத்தில் இருக்கவங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த முயற்சி தான் இன்றைக்கி இந்த கோவில் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டி முடிச்சிருக்காங்க. அந்த குழுவுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிச்சுக்கலாங்க.
கரூர் டு திண்டுக்கல் அரவக்குறிச்சி இருக்குங்க. கரூர்லேருந்து 25 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த 48 நாள் மண்டல பூஜைக்கு நீங்கள் போக முடிஞ்சால் நீங்களும் ஒரு முறை அரவக்குறிச்சி மாரியம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
இந்த கும்பாபிஷேக விழாவை உங்களுக்கும் கொண்டு வந்து கண் முன்னாடி நிறுத்தியிருக்கேன். நீங்களே எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த கும்பாபிஷேக விழா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்பயும் போல் உங்களுடைய கருத்துக்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.